Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். ஃபெங்கல் புயல் தமிழ்நாட்டையே புரட்டி போட்ட ஒரு புயல். தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்கள் வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு, வெள்ளக்காடாக மாறி இருக்கு. ஒரு கோர தாண்டவத்தையும் அந்த புயல் ஆடிட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து மிக முக்கியமாக தேசிய நெடுஞ்சாலைகள், முக்கியமான சாலைகள் கூட துண்டிக்கப்பட்டிருக்கு. அதனால் நிவாரணப் பொருட்களை கொண்டு சேர்ப்பது, மீட்பு பணிகள், நீர் வெளியேற்றுதல் போன்ற பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. இந்த புயல் அப்படிங்கிறதுல வந்து நம்ம கணிக்க தவறிட்டோம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தவறிட்டோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமாக இந்த வெள்ளத்துக்கு காரணம், விழுப்புரம் உள்ளிட்ட சில மாவட்டங்களில் வெள்ளம் ஏற்பட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, தென்பெண்ணை ஆறுடைய நீர் வந்து அளவுக்கு அதிகமாக வெளியேற்றப்பட்டுச்சு. சாத்தனூர் அணையிலிருந்து வெளியேற்றப்பட்ட தென்பெண்ணை ஆற்றின் நீர் தான் வந்து வெள்ளத்துக்கு காரணம் அப்படிங்கிற விஷயம் வந்து பரவலாக சொல்லப்படுது. அது உண்மையும் கூட. இதில் மிக முக்கியமாக வைக்கப்படுற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, முன்னறிவிப்பின்றி நீரை வெளியேற்றினால் மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து வெளியேறுவதற்காக போதிய அவகாசம் கிடைக்கல, அதனால் வந்து பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு. உயிரிழப்புகள் பெருசாக இல்லை அப்படின்னாலும் பாதிப்புகள் அதிகம் அப்படின்னு மக்கள் தரப்பில் குற்றச்சாட்டப்படுது. இந்த முன்னெச்சரிக்கை இல்லாமல், முன்னறிவிப்பு இல்லாமல் அணை திறக்கப்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை அரசியல் கட்சிகள் மட்டும் புத்தம்பதுவாக வைக்கல. மிக முக்கியமான தமிழகத்தின் இந்தியாவின் மிக பழமையான ஊடகங்கள் ஒன்றான ஹிந்து குழுமத்தைச் சேர்ந்த தி ஹிந்து தமிழ் திசை அவங்க வந்து அவங்களுடைய இணையதளத்தில் வெளியிட்டிருந்தாங்க. அடுத்தபடியாக இன்னொரு ஊடகம், திமுகவுக்கு நெருக்கமாக அறியப்படுகிற இன்னொரு டிஜிட்டல் ஊடகத்திலையும் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வந்து அந்த அணை வந்து தூர்வாரப்படலை. நூற்றி இருபது அடி கொள்ளளவு இருக்கும் பொழுது நூற்றி நூறு அடிக்கு வந்து தான் வந்து தண்ணி தேக்க முடியும், மீதி இருபது அடிக்கு வந்து இதுவே இருக்குது, சேரே இருந்துக்கிட்டு இருக்குது, அதனால் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டுச்சு. இது போக வந்து இந்த குற்றச்சாட்டுகளை வந்து அரசியல் கட்சிகள் பேசின உடனே நீர்வளத்துறை அமைச்சர் Duraimurugan வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்திருந்தார். எப்போ வந்து நாங்கள் நீரை திறந்து விட்டோம், எப்பப்பெல்லாம் வந்து எவ்வளோ கனஅடி திறந்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அந்த விளக்கம் வந்து ஏற்புடையதாக இருக்கா அப்படின்னா, மேம்போக்காக பார்க்கும்பொழுது அமைச்சர் சொல்வது சரி அப்படிங்கிற ஒரு பார்வையில் இருந்தாலும், இதன் பின்னணியில் சில விஷயங்களை நம்ம வந்து தேடும் பொழுது சில தரவுகள் கிடச்சிருக்குது. அதன் அடிப்படையில் இதில் அமைச்சர் சொல்வது உண்மையா இல்லை அர அரசியல் கட்சிகள் எதிர்கட்சிகள் அரசியல் செய்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது. அணைகளுடைய நீர் வரத்து எவ்வளோ வருது, எவ்வளோ வெளியிடப்படணும் அப்படிங்கிற இந்த நீர் அணை நீர் மட்டங்கள் தொடர்பாக ஒரு அமைப்பு இருந்துக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அவங்களுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஒரு அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் வந்து ஒரு தகவலை பதிவிடுறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, special advisory special flood advisory for Tamil Nadu, Andhra, Puducherry, Karaikal for the period of twenty one twenty nine eleven twenty twenty four to three twelve twenty twenty four. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிறப்பு வெ வெள்ள எச்சரிக்கை தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கா புதுச்சேரி, காரைக்கால் மாநிலங்களுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க பதிவு பண்ணுறாங்க. இருபத்தி ஒன்பது நவம்பர்லேருந்து டிசம்பர் மூணு வரைக்குமான காலகட்டத்துக்காக இந்த எச்சரிக்கை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ட்வீட்டை அவங்க பதிவிட்ட நேரம் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு, ஆக இருபத்தொம்பதாம் தேதி இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த அறிவிப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தென்பெண்ணை ஆறு உள்ளிட்ட பல்வேறு ஆறுகளில் இருக்க டேம்ஸை வந்து நீங்கள் அடுத்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்க நதிகளில் நீர் வரத்து அதிகரிக்கும், அதனால் டேம்ஸில் நீங்கள் ஃப்ரீக்குவெண்ட்டாக தண்ணியை திறந்து விட ஆரம்பிங்க, இன்ஃப்ளோ இருக்கும்போது அதுக்கு ஈக்குவலான அவுட்ஃப்ளோவை நீங்கள் திறந்து விடுங்க அப்படிங்கிற விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, increased inflow is expected into may major and medium project such as Sa Sathanur Dam, Kumki Komukhi, Poondi, Chembarambakkam, Wellington Dam till three twelve twenty twenty four, மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அதிகரிக்கும், நீர்வரத்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சில அணைகளை சொல்கிறாங்க. கோமுகி, பூண்டி, வெலிங்டன், சாத்தனூர் அணைகளை சொல்கிறாங்க. இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து நீர் திறப்பு பணிகளில் ஈடுபடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னைக்கு? இருபத்தி ஒன்றாம் தேதி. ஆனால் அரசு இதுக்கான நடவடிக்கை எடுத்துச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஒன்றாம் தேதி இரவு தான் வந்து அவங்க நீர் வரத்தே நீர் திறந்து வரதே மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுலேயும் வந்து ஒரு சரியான நடைமுறையை பின்பற்றினாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் தெரிய வருது. அதையும் விரிவாக பார்ப்போம். அமைச்சருடைய பதிலில் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, அணையினுடைய கொள்ளளவு நூற்றி பத்தொம்போது அடி, இருபத்தி ஒன்பதாம் தேதி நூற்றி ப பதினேழு புள்ளி அறுபது அடி இருந்துச்சு, நானூற்றி முப்பது அடி கன அடி தண்ணி வந்துச்சு, ஐநூற்றி ஐம்பது கன அடி வெளியேற்றப்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. முப்பதாம் தேதியே கூடுதலாக கூடுதல் கன அடிகளை வந்து நீர் திறந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு இருக்கும்போது அரசு அதை ஏன் செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, நூற்றி பதினேழு அடியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி இருந்த நிலையில் இரண்டாம் தேதி அதிகாலை இரண்டே முக்கால் மணிக்கு அணையோடைய நீர் அளவு வந்து நூற்றி பதினெட்டு அடிக்கு மேலே உயர்ந்திருக்கு. இப்போ திறந்து விடலாம் அப்படின்னா அணைக்கே ஆபத்து அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்படும் போது தான் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கண்ணாடி திறந்து விட்டோம் அப்படின்னு அமைச்சர் சொல்கிறார். அப்படின்னா ஏற்கனவே நீர் வந்து அணை வந்து நீர் நிரம்பக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது நீர்வரத்து அதிகரிக்குதான் கூடுதல் நீரை திறக்காமல் கடைசி நேரத்தில் ஒரு லட்சம் எண்பது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கன அடியாக நீரை வெளியேற்ற வேண்டியது அவசியம் எங்கே வந்து வந்துச்சு, ஏன் இதை சரியாக செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுத்து. இதுக்கு வந்து உரிய விளக்கத்தை அமைச்சரோ அல்லது நீர்வளத்துறை அதிகாரிகளோ கொடுத்தா நல்லாயிருக்கும். இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க அரசியல் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அரசியல் கட்சிகள் மேலே வைக்கிறாங்க. அதில் வந்து பாமகவும் வந்து குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க. வழக்கமாக பாமக குற்றச்சாட்டு வச்சு முதலமைச்சர் கிட்ட கேள்வி கேட்டால் அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லை அப்படின்னு ஒரு பதில் சொல்லுவார். ஆனால் இங்கே அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா பல லட்சக்கணக்கான மக்களுடைய உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். இது தொடர்பாக பாமக தலைவர் Anbumani Ramadoss வந்து ஒரு ஏழு கேள்விகளை கேட்டிருக்காரு. அந்த ஏழு கேள்விகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த பிரச்சனையை அரசு எப்படி அணுகியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நமக்கு வந்து ஒரு புரிதல் கிடைக்கும். என்ன கேள்வி முதல் கேள்வி வச்சிருக்காருன்னா, தமிழக அரசு தெரிவித்த விவரங்கள்படி சாத்தனூர் அணை நீர்மட்டம் நூற்றி பத்தொம்போது அடி, அதன் கொள்ளளவு ஏழு புள்ளி இரண்டு மூணு டிஎம்சி அப்படிங்கும்போது முப்பதாம் தேதி காலை நிலவரப்படி நூற்றி பதினேழு புள்ளி ஐம்பத்தைந்து அடியாக இருக்கும் பொழுது இன்னும் சில கன அடிகள் வந்தால் ஒன்றை அடிமட்டம் உயர்ந்திடும் அப்படிங்கும் பொழுது அணையை திறக்காமல் வைத்திருந்ததன் அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினாடிக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கன அடி நீர் வந்தால் அணை நிரம்பிடும் அப்படின்னு இருக்கும் பொழுது இருபத்தி நாலு மணி நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுதான் சரியான செயலா? இதை குறைச்சிருக்க வேண்டாமா? அரசு ஏன் இதை செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கார். இரண்டாவதாக அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அமைச்சரோட பதில்கள்லேயே அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, எவ்வளோ நீர் வரத்து வந்துச்சு, எவ்வளோ திறந்து விட்டுருப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதன் அடிப்படையில் ஒன்றாம் தேதி மாலை வந்து அணைக்கு வந்து பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு கண்ணாடி தண்ணீர் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அது ஏழு மணிக்கு இருபத்தையாயிரத்தி அறுநூறு கண்ணாடியாகவும், எட்டு மணிக்கு முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தைந்து கண்ணாடியாகவும், பத்து மணிக்கு வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் கண்ணாடியாகவும் இருந்துச்சு அப்படின்னு அமைச்சர் குறிப்பிடுறார். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அணைக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் கனஅடி நீர் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அணையிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய நீர் அளவு அதில் பாதியான பதினைந்தாயிரத்தி சொச்சமாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது அணை நிரம்பக்கூடிய இந்த தருவாயில் அணையில் நீர் வரத்து முப்பதாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் கனஅடியாக இருக்குது. ஆனால் நீங்கள் வெளியேற்றுவது அதிலும் பாதியாக இருக்குது. அப்படிங்கும்போது இது சரியான செயலா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. மூன்றாவதாக அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்று ஐம்பது மணிக்கு அணைக்கு வரக்கூடிய நீர் வரத்து முப்பத்தி ரெண்டாயிரம் கனஅடி. அப்படி இருக்கும் பொழுது அணையிலேருந்து வெளியேற்றப்படக்கூடிய நீரின் அளவு இருபதாயிரம் கனஅடியாக இருக்குது. அதிகரிக்கும் பொழுது ஏன் இதை நீங்கள் வந்து பண்ணலை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. நீர்மட்டத்தை குறைப்பது புத்திசாலித்தனமா? அணை நிரம்பும் பொழுது நீர்மட்டத்தை குறைப்பது புத்திசாலித்தனமா அல்லது நீரை தேக்கி வச்சுட்டு மொத்தமாக வெளியே விட்டு மக்களை பாதிப்பது புத்திசாலித்தனமா அப்படிங்கிற விஷயத்த கேட்டிருக்காரு. மொத்தம் ஐந்து வெள்ள எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பத்து மணிக்கு வந்து நான்காவது வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் அணையிலிருந்து வெளியேற்றப்பட்ட நீருடைய அளவு முப்பதாயிரம் கன அடி. ஆனால் அணைக்கு வந்துக்கூடிய கன அளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி இரண்டாயிரம் கன அடி. இப்பயும் பாதிக்கு பாதியாக தான் திறந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக நள்ளிரவு ஒரு மணிக்கு ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கண்ணாடி திறந்து விட்டுருக்காங்க. விடிய காலை ரெண்டு மணிக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கண்ணாடி திறந்து விட்டுருக்காங்க. நான்காவது வெள்ள அபாய எச்சரிக்கையில் முப்பதாயிரம் கண்ணாடி தான் வெளியிடுவோம்னு சொல்லிட்டு அதை விட ஐந்து மடங்கு கூடுதலாக ஆறு மடங்கு கூடுதலாக நீங்கள் கொண்டு போறீங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கன அடி அப்படிங்கிறது நைட்டு ரெண்டு மணிக்கு விடுறீங்கன்னா அப்போது மக்கள் எப்படி அதுக்கேற்ற மாதிரி அவங்களை தற்காத்துக் கொள்வது, தகவமைத்துக் கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நைட்டு நீங்கள் வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டீங்க, அதுக்கு பிறகு பாதி பேர் தூங்க போயிருப்பாங்க. அப்போ அரசு நீங்கள் என்ன அறிவிக்கை கொடுத்தாலும் அது எப்படி மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக இறுதியாக ஐந்தாவது வெள்ள அபாய எச்சரிக்கை எப்போ கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இரண்டே முக்கால் மணிக்கு, ரெண்டாம் தேதி விடிய காலை இரண்டே முக்கால் மணிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது வந்து வெளியேற்றப்பட்ட நீருடைய அளவு ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கன அடி அப்படின்னு அரசு சொல்லுது. ஐந்தாவது வெள்ள அபாய அறிக்கை எச்சரிக்கை ரெண்டே முக்காலுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு அரசு சொல்லியிருக்கு. ஆனால் இது பொய் அப்படிங்கிறது ஏற்கனவே தி ஹிந்துவில் வந்திருக்கு அப்படிங்கிறத அன்புமணி கோட் பண்ணி காட்டுறாரு. ரெண்டே முக்கால் மணிக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த தகவல் ஊடகங்களுக்கு அதிகாலை நான்கு பதினைந்து மணிக்கு தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. தூங்கிக்கிட்டு இருக்க மக்கள்கிட்ட எப்படி இந்த தகவலை சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அரசு இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஆக மொத்தம் அணைக்கு வந்த நீருடைய அளவு கேற்ற மாதிரி அதிகமான நீர் வெளியேற்றம் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. குடும்பமான வரைக்கும் வெள்ளத்தை நம்ம தவிர்த்துருக்கலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது நாங்கள் சரியாக தான் செஞ்சோம், எல்லாத்துக்கும் அறிவிப்பு கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் கண்ணாடி தண்ணி வருது, இன்னும் ஒரு அடி தான் அணையுடைய நீர்மட்டம் உயரத்துக்கு இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த சூழ்நிலையில் முப்பத்தி ரெண்டாயிரம் கண்ணாடி வருது, அதில் பாதி தான் நாங்கள் திறந்துடுவோம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு நிர்வாகத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக நாங்கள் எல்லாத்துக்கும் எச்சரிக்கை கொடுத்துட்டோம் எச்சரிக்கை கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் கொடுத்த எச்சரிக்கை எப்போ? விடிய காலையில் ரெண்டே முக்கால் மணிக்கு. ரெண்டே முக்கால் மணிக்கு எல்லாரும் தூங்க போயிருப்பாங்களா, இல்லை நீங்கள் என்ன எச்சரிக்கை கொடுத்தீங்க அப்படிங்கிறத உட்காந்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த ரெண்டே முக்கால் மணிக்கு கொடுத்த எச்சரிக்கையும் நாலே கால் மணிக்கு தான் ஊடகங்களில் வந்திருக்கு அப்படின்னா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஊடகங்களுக்கும் வந்து லேட்டாக தான் தெரியுது, மக்களும் தூக்கத்தில் இருக்காங்க. அப்படிங்கும்போது மக்கள் எப்படி தங்களை தற்காத்துருப்பாங்க? இந்த மழை வெள்ளத்தினால பல்வேறு இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், பல பேருந்துகள் கூட அடித்து செல்லப்பட்டதை நம்ம பார்க்க முடியுது. பல லட்சம் பல கோடிகள் வந்து இதில் இழப்பு ஏற்பட்டிருக்கும் மக்களுக்கு. அரசு வந்து இதுக்கு வந்து இரண்டாயிரம் ரூபாய் ரேஷன் அட்டைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் மூன்று மாவட்டங்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்ட பொழுது அம்மையார் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய நிர்வாக குளறுபடி தான் காரணம், அலட்சியம் தான், அவங்க தூங்கிட்டாங்க, அதனால பல நம்ம மக்கள் வந்து பல மக்கள் நிரந்தரமாக தூங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணி ஆட்சிக்கு வந்த திமுக அரசில் இப்போ யார் தூங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அன்னைக்கு அம்மையார் ஆட்சியில் செம்பரம்பாக்கம் அப்படின்னா இன்னைக்கு உங்கள் ஆட்சியில் சாத்தனூர் டேமா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. நாங்கள் முறையாக எச்சரிக்கை கொடுத்துட்டோம், இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு அமைச்சர் வந்து விளக்கம் கொடுத்துருக்கார். ஆனால் நீங்கள் அந்த எச்சரிக்கை கொடுத்தது மக்களை போய் சேரல அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாயிருச்சு. அதையும் தாண்டி மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கும் அப்படின்னாலும் ஒரு அடி நிரம்ப வேண்டிய இடத்துல நீங்கள் நீரை தேக்கி வச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் மொத்தமாக ஒரு லட்சம் கண்ணாடியை வெளியே விட்டோம், ஒன்றரை லட்சம் கண்ணாடியை வெளியே விட்டோம்னு சொல்கிறது எந்த வகையில் சரியான ஒரு நிர்வாக திறனுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும்? அமைச்சர் Duraimurugan அவர்களே, இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த விஷயம் வந்து அதிகாரிகள் சொல்லிட்டாங்க, அதிகாரங்களுடைய அலட்சியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா திமுகவில் பல்வேறு துறைகளை வந்து அதிகாரிகள் தான் வந்து ஆட்சி பண்ணுறாங்க. அமைச்சர்கள் வந்து பேருக்கு கையெழுத்து போடுறதுக்கு ஒரு ரப்பர் ஸ்டாம்பாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அந்த குற்றச்சாட்டை கூட பேரளவில் கூட Duraimurugan அவர்கள்கிட்ட வைக்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு கால அரசு அனுபவம் கொண்டவர், ஏற்கனவே பொதுப்பணித்துறை அமைச்சராகலாம் இருந்திருக்கார். தமிழ்நாட்டில் எத்தனை அணைகள் கட்டப்பட்டிருக்கு, எத்தனை தடுப்பணைகள் இருக்குது, எத்தனை மதகுகள் இருக்குது, அதில் எத்தனை சரியாக இருக்குது, எத்தனை பழுதடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் விரல் நுனியில் இன்னைக்கும் வைத்து கொண்டிருப்பவர் தான் அமைச்சர் Duraimurugan. அப்படி இருக்கும் பொழுது இங்கே நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது யார் தவறு? அமைச்சர் சொல்லி அதிகாரிகள் கேட்கலையா, அல்லது அதிகாரிகள் அவங்களா தனிச்சையாக முடிவு எடுத்துக்கிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. என்னதான் உயிரிழப்புகள் பெருசாக இல்லை அப்படின்னாலும் செம்பரம்பாக்கத்துக்கு இணையான ஒரு சம்பவமாக தான் இங்கே சா சாத்தனூர் அணையுடைய வெள்ளப்பெருக்கையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஊடகங்கள் கேள்வி கேட்டால் வழக்கம் போல் வந்து நீங்கள் வந்து அவருக்கு வேலை இல்லை, இவருக்கு வெட்டி இல்லை, இவரை நாங்கள் மதிக்க மாட்டோம், இவரை நாங்கள் வந்து பொருட்படுத்த மாட்டோம்னு பதில் சொல்லுவீங்க. ஆனால் இன்றைக்கி பாதிக்கப்பட்டிருப்பது மக்கள். அவங்க கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அமைச்சர்களை வந்து முற்றுகையிடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு மூத்த அமைச்சர் மேலே சேற்றை ஏற்றிருக்கார்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அது சரியான ஒரு விஷயம் கிடையாது. மக்கள் அந்த மக்களுடைய அந்த செயல் வந்து ஏற்புடையதல்ல. இருந்தாலும் மக்களின் கோபம் இந்த அளவுக்கு போயிருக்கும் பொழுது மீடியா நரேட்டிவ் மட்டும் வச்சு ஒட்டுமொத்த பிரச்சனையும் திசை திருப்பிடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறது நியாயமா? இது எந்த அளவுக்கு பலனளிக்கும்? மக்களிடத்தில் பதில் சொல்ல வேண்டிய கடமை அரசுக்கு இருக்குது, அரசியல்வாதிகள் இருக்கு இருக்குது, அரசு அதிகாரிகளுக்கு இருக்குது. அப்படிங்கும்போது பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். உரிய விளக்கத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சொல்வதுதான் நியாயமான ஒரு விஷயமாக இருக்கும். அதுபோக இந்த பிரச்சனைக்கு காரணமானது அரசியல்வாதிகளா அதிகாரிகளா அப்படிங்கிறதுக்கு விளக்கம் அளித்து உரிய விசாரணை நடத்தி அவர்களுடைய தவறுக்கு தண்டிக்கப்படணும். யாரோ சில அதிகாரிகளோ இல்லை அரசியல்வாதிகளோ செய்கிறதுக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் பல நூறு கோடிகளை இழப்பது சரியான விஷயமா இருக்குமா அப்படிங்கிற கேள்வியோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.